ஹலோ மக்களே, டாடா IPL 2026 ஏலத்துக்கான பணிகள் ரொம்ப மும்முரமாக போயிட்டுருக்கு. எல்லா அணிகளும் வீரர்களை செலக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் கேப்டன்களுக்கான தேர்வு தான் முதல் இடத்துல இருக்குது. ஏன்னா அணியோட கேப்டன் கரெக்டாக இருந்தால் எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக நடக்கும். அந்த வகையில் எந்த அணி யாரை கேப்டனாக போட போகிறாங்கன்னு நாம் இப்போ பார்க்கலாம். மும்பை cricket வட்டாரத்தில் அடுத்த கேப்டன் யார் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. இதனால் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோடைய இளம் அதிரடி வீரரான ஆயுஷ் மாத்ரேயோட பேர் அந்த இடத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. 18 வயசு மட்டுமே ஆனால் ஆயுஷ் மாத்ரே அடுத்த கேப்டனாக உருவாக்கணும் அப்படின்ற முயற்சியில் மும்பை அணி இறங்கியிருக்காங்க. போன IPLல கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் காயமடைஞ்சதை தொடர்ந்து மாற்று வீரராக CSK அணிக்குள்ளே வந்தவர் தான் ஆயுஷ் மாத்ரே. கிடைச்ச வாய்ப்பை அவர் ரொம்ப நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு. மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக தன்னோட அறிமுக போட்டியில் 15 பந்துகளில் 32 ரன்களை அவர் எடுத்திருந்தார். அதுக்கப்புறமா RCB அணிக்கு எதிரான போட்டியில் 48 பந்துகளில் 94 ரன்கள் எடுத்து CSK அணியோடைய புதிய நம்பிக்கை நட்சத்திரமாக உருவெடுத்தார். IPL மட்டுமல்லாமல் தன்னோட அறிமுக ரஞ்சி சீசனில் மும்பை அணிக்காக 2 சதங்கள் உட்பட 504 ரன்களை அவர் எடுத்திருக்காரு. இந்த நிலையில புச்சி பாபு அழைப்பு தொடருக்கான மும்பை அணியோட கேப்டனா ஆயுஷ் மாத்ரே நியமிக்கப்பட்டிருக்காரு. சர்ஃபராஸ் கான் போன்ற சீனியர் வீரர்கள் அணியில இருந்தாலும் 18 வயது இளம் வீரருக்கு கேப்டன் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவரை எதிர்கால ரஞ்சி கேப்டனா உருவாக்குற முயற்சியில மும்பை cricket சங்கம் திட்டம் போட்டிருக்காங்க. மாத்ரேவை ஒரு கேப்டனா நாங்க உருவாக்க விரும்புகிறோம். அவரு இந்தியா அண்டர்-19 அணியோட கேப்டன். அவருக்கு ரஞ்சி மற்றும் IPL அனுபவம் நிறையவே இருக்கு. அழுத்தத்தை எப்படி கையாளணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை cricket சங்க அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. CSK அணி வீரர்களை உருவாக்குறது மட்டுமல்லாம கேப்டன்களை உருவாக்குறதுலையும் ஒரு தனித்துவம் மிக்க அணி அப்படின்னு சொல்லலாம். மகாராஷ்டிரா அணியோட கேப்டனா இளம் வயசுல பொறுப்பேற்ற ருத்ராஜ் கெய்க்வாட்டை சரியான நேரத்துல கண்டுபிடிச்சு CSK அணியோட கேப்டனா அவரை உருவாக்கியது CSK நிர்வாகம். அதே மாதிரி இப்போ ஆயுஷ் மாத்ரேவும் பயணிக்க போறாரு. இந்தியா அண்டர்-19 அணியோட கேப்டனா நியமிக்கப்பட்ட அவர் இப்ப மும்பை போன்ற ஒரு பெரிய அணியை வழிநடத்த தயாராகிட்டு இருக்காரு. CSK அணிக்குள்ள நுழைஞ்ச கொஞ்ச காலத்திலேயே ஒரு வீரருக்குள்ள இருக்கிற தலைமை பண்பை வெளிக்கொண்டு வந்து அவரை அடுத்த கட்டத்திற்கு உயர்த்தக்கூடிய CSKவோட இந்த கேப்டன்சி மெட்டீரியல் ஃபார்முலா மறுபடியும் ஒரு தடவை கவனம் பெற்றிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மும்பை அணி எப்பவுமே இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. அதுவும் மும்பை சேர்ந்த வீரர்கள் அப்படின்னா இன்னும் ஒரு படி மேலன்னு சொல்லலாம். ஏன்னா சச்சின், ரோஹித் இவங்க எல்லாம் வாய்ப்பு கிடைச்சதுனால தான் அவங்க எல்லாரும் cricket ல பெரிய இடத்துல இருக்காங்க. அதனால மும்பை அணி CSK கிட்ட பேசி ஆயுஷ் மாத்ரேவை மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக வாங்கிட்டாங்க. இவர் மட்டும் இல்லாம பிருத்வி ஷாவுக்கும் மும்பை அணி வாய்ப்பு கொடுத்து பிருத்வி ஷாவையும் ஆயுஷ் மாத்ரேவையும் ஓப்பன் பேரிங்கா போட்டு ஆட்டத்தை அதிரடியா தொடங்க மும்பை அணி முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால CSK அணி ஆயுஷ் மாத்ரேவுக்கு பதிலாக வேறொரு வீரரை டீமுக்குள்ள கொண்டு வர ட்ரை பண்றாங்க. போன IPLல அஸ்வினை கொண்டு வந்து அது பலன் இல்லாம போச்சு. அதனால இந்த தடவை சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. சாய் சுதர்சன் சென்னையை சேர்ந்தவர். அவருக்கு சேப்பாக்கம் பிச் பத்தி நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம அவர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர். ஸோ அவருக்கு சான்ஸ் தர CSK முடிவு பண்ணியிருக்காங்க. நன்றி.